Uthiramerur அருகே சாலவாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் பங்கேற்ற அமைச்சர் ஆர் காந்தியிடம் கண்ணுக்கு மாத்திரை வாங்க சொல்லி இருக்காங்க, பைசா இருந்தா கொடுங்க என்று கேட்ட மாற்றுத்திறனாளி இளைஞர். அமைச்சர் ஆர் காந்தி மாற்றுத்திறனாளிக்கு 1000 வழங்கியதும் நல்லா இருப்பீங்க என அமைச்சர் காலில் கை தொட்டு வணங்கி உதயசூரியன் வாழ்க என கோஷமிட்டு பணத்தை பெற்ற விசுவாசத்தை காட்டிய மாற்றுத்திறனாளி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் சாலவாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் தலைமையிலும் சாலவாக்கம் ஒன்றிய திமுக செயலாளர் டி. குமார் முன்னிலையிலும் சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவி மருத்துவ பணியாளர்கள் பங்கேற்று 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கு அனைத்து விதமான மருத்துவ பரிசோதனைகள் செய்து மருந்து மாத்திரை வழங்கினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு மருத்துவ முகாமை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு நலவாரிய அட்டை, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டை, தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு திருமண உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை உள்ளிட்டவைகளை வழங்கினார். அப்போது தேசிய அடையாள அட்டை பெற வந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் ஒருவர் அமைச்சர் ஆர் காந்தியிடம், ஐயா, கண்ணுக்கு மாத்திரை வாங்க சொல்லியிருக்காங்க, பைசா உங்களால முடிஞ்சதை கொடுங்க, உத்திரமேரூரில் இருந்து வந்துள்ளேன், காலையிலிருந்து சாப்பிடவில்லை என்று கூறினார். உடனே அமைச்சர் ஆர் காந்தி அவர் சர்ட் பாக்கெட்டிலிருந்து 2 500 ரூபாய் நோட்டுகள் என 1000 ரூபாய் எடுத்து மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்தார். பணத்தை வாங்கிய மாற்றுத்திறனாளி இளைஞர் நீங்க நல்லா இருப்பீங்க என அமைச்சர் காலில் கை தொட்டு விழுந்து வணங்கி உதயசூரியன் வாழ்க என கோஷமிட்டு பணத்தை பெற்ற விசுவாசத்தை காட்டினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை அறங்காவலர் குழு உறுப்பினர் SR Venkatesan, Salavakkam ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நந்தா மற்றும் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு சைவ அருஞ்சுவை உணவு வழங்கப்பட்டது.
விஷ்ணு சக்தி.
அண்ணா, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
ஏய் விஷ்ணு.
Okay okay.
பயனாளிகள் கொஞ்சம் ரெடியா இருங்க. திருமதி தனலட்சுமி, திருமதி குமுதா. அதனைத் தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலவாரிய அட்டை திருமதி அஞ்சலை, அஞ்சலை மற்றும் கன்னியம்மாள் அவர்.
நம்ம தான் இது மூணுமா?
நிஷா வாங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் இருக்கு. அபிராமி. திரு முகமது, திரு சேகர், திரு துர்கேஷ், ராம்ராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஐயா, கண்ணுக்கு மாத்திரை வாங்க சொல்லியிருக்காங்க. பைசா உங்களால முடிஞ்சது என்ன கொடுங்க. உத்தரமேரூர்லேருந்து வந்திருக்கேன். காலையிலேருந்து சாப்பிடலையா?
சாப்பாடு கொடுத்துருப்பாங்களே.
நல்லா இருப்பீங்க. புதிய சூரியன் வாழ்க.